ஏறக்குறைய நாலாயிரம் பேருக்கு உணவளித்ததை நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு இந்த நாலாயிரம் பேர் தன்னை பின்தொடர்கிற இவர்கள் மூன்று நாட்களாக ஆண்டவர் இயேசுனுடைய வார்த்தைகளை கேட்பதற்காக, அவர் செய்கிற புதுமைகளில் பலன் அடைவதற்காக இயேசுனுடைய பின் வந்தவர்கள். இந்த மூன்று நாட்களில் கண்டிப்பாக இவரோடு நாம் மூன்று நாள் இருக்க போகிறோம் என்று சொல்லி அவர்கள் மூன்று நாட்களுக்கும் உணவு தயார் செய்து வந்திருப்பார்களா தெரியல. ஒரு சிலர் ஒரு நாள் இருந்துவிட்டு போகலாம் என்று கூட வந்திருக்கலாம். ஆனால் அவருடைய அந்த பேச்சு, அவருடைய அந்த அறிவுரைகள் எல்லாம் அவர்களை ஈர்ப்பதற்கு ஈர்க்கவே இன்னும் கொஞ்சம் கூட அவரிடமிருந்து நாம் நிறைய கற்றுக்கொள்ளலாம், கேட்டுக்கொள்ளலாம் என்று கூட தங்கியிருப்பார்கள். ஆக ஒரு நாளுக்குரிய உணவு அவர்களுக்கு இருந்திருக்கலாம், இரண்டு நாளுக்குரிய உணவு இருந்திருக்கலாம். ஆனால் மூன்று நாள் மூன்றாவது நாள் அவர்களிடம் ஒன்றுமே இல்லை என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆக மூன்றாவது நாள் அவர்கள் எல்லாருமே பட்டினியாக தான், பசியோடு தான் இருக்கிறார்கள். ஆகவே ஆண்டவர் இயேசு என்ன சொல்லுகிறார்? அங்கே இருக்கிற மக்களை பார்த்த உடனே சீடர்களிடம் சொல்லுகிற பொழுது, நான் இம்மக்கள் கூட்டத்தின் மீது பரிவு கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிறார். அவர்கள் மீது எனக்கு ஒரு பரிவு ஏற்படுகிறது. ஏன்னா அவர்கள் பசியாக இருக்கிறார்கள், உண்பதற்கு ஒன்றும் இல்லை. ஆனால் என்னிடமிருந்து வார்த்தைகளை கேட்பதற்கு அவர்கள் கொஞ்சம் கூட சோர்வடையல, ஆர்வமாய் வார்த்தைகளை கேட்க இருக்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் பட்டினியாக இருப்பது எனக்கு ரொம்ப வருத்தம் அளிக்கிறது. ஆகவே இவர்களுக்கு நாம் உணவளிப்போம் என்பதை போலதான் சீடர்களிடம் சொல்லுகிறார்கள். சீடர்களும் அவர்களும் யதார்த்தமாக தான் பேசுகிறார்கள். ஏனால் ஆண்டவர் இயேசு அவர்களை ஒரு பாலை பகுதியில் தான் அவர்களை அமர்த்தி அவரோடு பேசி கொண்டிருக்கிறார். ஆகவே சிலர் என்ன சொல்லுகிறார்கள், இந்த பாலை நிலத்தில் இவர்களுக்கு எங்கிருந்து உணவு கொடுக்க முடியும்? எங்கேயும் கடை கூட கிடையாது, யாரும் விற்கிற ஆட்கள் கூட கிடையாது, அருகில் எந்த வீடுகளும் கிடையாது. அப்படி இருக்கிற பொழுது இவர்களுக்கு எப்படி நம்ம உணவு கொடுக்க முடியும்? அதோடு இத்தனை பேருக்கு உணவளிப்பதற்கு எங்கே நம்மகிட்ட பணம் இருக்கிறது? அவ்வளோ பேருக்கு நாம் ரொட்டிகளை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் எங்கிருந்து நாம் இவர்களுக்கு செய்ய முடியும்? இவருடைய இயலாமையை யதார்த்தமாக சீடர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். எனினும் ஆண்டவர் இயேசு ஓகே பரவாயில்லை அப்படின்னு சொல்லி விட்டுவிடாமல் எப்படியாவது அவர்களை நிறைவுபடுத்தி அனுப்ப வேண்டும் என்பதற்காக அவர்களை அமர செய்துவிட்டு ஜெபித்து அப்பங்களை பிட்டு அவர்களிடம் கொடுக்கும்படியாக சீடர்களை பணிக்கிறார். அவர்களும் கொடுக்கிறார்கள். அவர்கள் உண்டு போக ஏராளமான ஏராளமானவற்றை அவர்கள் எடுத்தும் கொள்ளுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த புதுமையில ஒரு விஷயத்தை நாம் கவனிக்கிறோம்.
ஆண்டவருடைய பரிவு யாரும் அவரிடம் சொல்லாமலேயே அவராகவே அந்த மக்கள் மீது கொள்ளுகிற பரிவிரக்கம், அந்த மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற அந்த ஆசை, அவர்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்கிற அந்த அருமையான சிந்தனை, இது நம் கடவுளிடம் எப்பொழுதும் வெளிப்படுகிற அற்புதமான பண்பு. ஆகவேதான் பேதுரு எழுதிய முதல் திருமுகத்தில் அவர் அழகாக சொல்லுகிறார், நம்மீது கவலை கொள்ளுகிற ஒரு கடவுளை தான் நாம் பெற்றிருக்கிறோம். நம் மீது அக்கறை கொண்டிருக்கிற, பரிவு கொண்டிருக்கிற, இரக்கம் கொண்டிருக்கிற கடவுளை தான் நம் கடவுளாக நாம் பெற்றிருக்கிறோம். நீங்கள் ஆண்டவருடைய அந்த இரக்கத்தை அல்லது அவருடைய பரிவை, அவர் தாமாகவே முன்வந்து உதவி செய்கிற அற்புதமான அவருடைய குணத்தை நிறைய இடங்களில் பார்க்க முடியும். பழைய ஏற்பாட்டு நூல்களில் நாம் வாசிக்கிற பொழுது நம்முடைய முதலாவதாக வருகிற இந்த இஸ்ரேல் மக்கள், அவர்களுக்கு தானாகவே முன்வந்து இறங்கி வந்து உதவி செய்ய வந்த கடவுள் மோசேயிடம் அப்படிதான் சொல்லுகிறார், நான் இவர்களுக்கு உதவி செய்வதற்காக இறங்கி வந்திருக்கிறேன். அந்த மோசேவை அனுப்புகிற பொழுது கூட, அந்த ஆரோனை அனுப்புகிற பொழுது கூட எவ்வளவு சவால்களை அவர்கள் சந்திக்கிறார்கள். பார்வோன் மன்னனுடைய மனம் இறுகி போய் கல் போன்று இருக்கிறது. அவர்களை அனுப்புவதற்கு அவனுக்கு மனமே இல்லை. இருந்தாலும் கடவுள் மீண்டும் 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 இவர்களை அனுப்பி அவனை எப்படியாவது வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறார். இறுதியில கடவுள் செய்கிற அந்த அற்புதங்கள் அவனுடைய மனதை மாற்றுகிறது. அது அவனுக்கு எதிராக இருந்தாலும் கூட இஸ்ராயல் மக்களுக்காக, இந்த மக்களுக்காக, நலனுக்காக ஆண்டவர் தானாகவே முன்வந்து பலவற்றை செய்கிறார். அவர்களை வெளியில கொண்டு வருவதில் அவ்வளவு ஆர்வம் அவர்களுக்கு. ஏனென்றால் அவர்கள் அடிமையாக ஒருத்தருடைய கையில் அவர்கள் சிக்கி தவிக்கிறார்கள் என்பதை கடவுள் புரிந்து கொண்டார். ஆகவே தாமாகவே முன்வந்து அவர்களை வெளியிலே அழைத்து வருகிறார். தாமாகவே அவர்களுக்கு அந்த நாற்பது ஆண்டுகள் பாலை நிலத்தில் இருக்கிற பொழுது ஏராளமானவற்றை அவர்களுக்கு செய்கிறார். கடவுளுடைய அந்த அன்பை அவர்கள், இரக்கத்தை, பரிவை அவர்கள் உணர்ந்து கொள்வதற்கு அவர்களுக்கு நிறைய வழிகள் இருந்தது, நிறைய வாய்ப்புகள் கிடைத்தது, கண் முன்பாகவே பார்த்தார்கள். ஆனாலும் அவர்கள்தான் அதை புரிந்து கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் அவர்கள் தவறு செய்தார்கள். எனினும் கடவுள் ஒருபோதும் அதை அவர்களை நிராகரித்ததே இல்லை. அவர் விலகி விலகி போனாலும் ஓடி ஓடி சென்று அன்பு செய்கிற கடவுளாக தான் நமக்கு காட்டப்பட்டிருக்கிறார். ஆண்டவர் இயேசுவும் அப்படிதான் தன்னுடைய பணி வாழ்வில் இருந்தார். மக்களுடைய தேவைகளை புரிந்து கொண்டு அவர்களுக்காகவே அவர் எப்பொழுதும் பணி செய்கிற ஆண்டவராக பார்க்கிறோம்.
நாம் அவருடைய பணி வாழ்வில் அதிகமாக தன்னை அண்டி வருகிறவர்களுக்கு மட்டுமல்ல, மாறாக இவராகவே தேடி சென்று உதவி செய்யக்கூடியவர்களாகவும் இருக்கிறார். ஆண்டவர் இயேசு தனிமையாக ஜெபித்து கொண்டிருக்கிற பொழுது கூட சீடர்கள் வந்து என்ன சொல்லுகிறார்கள்? உங்களை பார்ப்பதற்கு நிறைய பேர் காத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி சொல்லும்போது ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? நாம் இங்கேயே இருப்பதில்லை, இன்னும் நிறைய ஊர்களுக்கு போக வேண்டும், நான் இன்னும் நிறைய பேரை பார்க்க வேண்டும், நிறைய பேருக்கு நான் உதவி செய்ய வேண்டும் என்பதை போலதான் ஆண்டவர் யதார்த்தமாக தன்னுடைய குணத்தை அவர் வெளிப்படுத்துவதை பார்க்கிறோம். பரிவுள்ள இறைவனாக, தேவையில் இருப்பவர்களை தேடிச் செல்லுகிற ஆண்டவராக. அன்புக்குரியவர்களே, இது நம்முடைய கடவுளுடைய குணம் என்று சொல்லும்போது நாம் எவ்வளவு பாக்கியம் பெற்றவர்களாக இருக்கிறோம். நாம் கேட்போம், கேட்காமலே நமக்கு எல்லாவற்றையும் செய்கிற ஆண்டவராக நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார். இன்றைக்கு நம் அன்னையை வணக்கத்தோடு நினைந்து பார்க்கும்போது கூட நம் அன்னையிடம் கூட தன்னுடைய மகனிடம் இருந்த அந்த குணம் இவரிலும் நிறைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இயேசுவிடம் எந்த அளவிற்கு இப்படி தானாகவே முன்வந்து மற்றவர் மீது பரிவு கொண்டு இரக்கம் கொண்டு அவர்களுக்கு உதவி செய்தாரோ அதை போல அன்னையும் அந்த மகத்தான பண்பை கொண்டவராக அவரை நாம் பார்க்கிறோம். அவருக்கும் கூட அந்த எண்ணங்கள் நிறையவே இருந்தது. கானாவூர் திருமணத்தில் நாம் கண்கூடாகவே பார்க்கிறோம். இந்த வீட்டாருடைய அந்த கஷ்டம், அவர்கள் யாருமே வந்து இந்த அன்னையிடம் முறையிட்டதாக அந்த நற்செய்தியில இல்லை. அந்த வீட்டில் திராட்சை ரசம் தீர்ந்து போய்விட்டது என்பதை இவராகவே கவனித்து அந்த குடும்பம் படப்போகிற அவமானங்கள், வருகிற போகிறவர்கள் எல்லாம் பேசப்போகிற பேச்சுக்கள் எல்லாவற்றையும் தனதாகவே அன்னை கருதி யாரும் சொல்லாமலேயே அவர்களுக்காக தன்னுடைய மகனிடம் இதுவரை எந்த புதுமையுமே செய்யாத அந்த கடவுளை, அந்த ஆண்டவரை, அந்த குடும்பத்திற்காக, அந்த குடும்பத்தினுடைய அவமானத்தை போக்குவதற்காக, அந்த குடும்பத்திற்கு நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த புதுமையை செய்த செய்ய வைத்த அன்னை அவருடைய தேவையை உணர்ந்தவராக அந்த புதுமையை செய்ய வைக்கிறார். அந்த குடும்பத்திற்கு அவராகவே முன் வந்து உதவி செய்வதை பார்க்கிறோம். அதே போல நாம் எலிசபெத் அம்மாளை சந்திக்கிற பொழுது கூட கபிரியேல் தூதர் அன்னை மரியாளுக்கு ஒரு செய்தி தருகிறார். இந்த வயதான மூதாட்டியும் கருவுற்றிருக்கிறார், இவருக்கு ஆறாவது மாதம், நீ போய் பார்க்க வேண்டும் என்கிற செய்தியெல்லாம் கொடுக்கப்படவில்லை. ஆனாலும் இந்த தாய் அவரை சந்திக்கிற அந்த ஒரு மகிழ்ச்சியோடு அவர் சென்று அவரை சந்தித்தாலும் கூட வேலை முடிந்து விட்டது, திரும்பி விடுவோம் என்று சொல்லி உடனடியாக புறப்பட்டும் வரவில்லை. மாறாக மூன்று மாதங்கள் அவரோடு தங்கி இருக்கிறார். தங்கியிருந்த அந்த வயதான பெற்றோர்களுக்கு உதவி செய்கிற ஒரு தாயாக நாம் பார்க்கிறோம். உதவி செய்கிற ஒரு பணிப்பெண்ணை போல உதவி செய்கிற ஒரு பெண்ணாக அன்னை மரியாளை பார்க்கிறோம். ஏன் அவர் அந்த மூன்று மாதம் தங்க வேண்டும்? அந்த வயதானவர்களுடைய தேவையை அன்னை புரிந்து வைத்திருக்கிறார். நம்ம இங்கிருந்தா இவங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். ஏன்னா இவர்கள் இந்த வயதான காலத்தில் இவர் வழக்கமாகவே கடினமாக இருக்கும் அவர்களுக்கு, ஆனால் இப்பொழுது ஒரு குழந்தையை வேற சுமந்து கொண்டிருக்கும் போது இவர்களுக்கு உதவி செய்வது நலமாக இருக்கும். அப்படியே உதவி செய்யலைன்னா கூட பரவாயில்லை, உடனிருந்தாலே ஒரு பெரிய உதவிதான் என்று கூட அன்னை நினைத்திருக்கலாம். ஆகவே அன்னையினுடைய குணம் கூட அப்படிதான், எப்பொழுதும் தேடி சென்று உதவி செய்கிறவர்களாக, தேவையில் இருப்பவர்களை இனம் கண்டு உதவி செய்கிறவர அன்னையாக நம் அன்னையும் பார்க்கிறோம். ஆகவேதான் ஆண்டவர் இயேசுனுடைய இறப்பிற்கு பிறகு கூட திருத்துதர் பணி இரண்டில் வாசிக்கிறோமே, சீடர்களை எல்லாம் ஒன்றிணைத்து அன்னை மரியாள் ஜெபிக்கிறார்கள். அங்கு ஒரு குழுமத்தின் தலைவியாக அவர்களை ஒருங்கிணைத்து ஜெபிக்கிற பொழுது தூய ஆவியை கொடையாக அவர்கள் பெற்றுக்கொள்ளுகிறார்கள். இவர்களை எல்லாம் ஒன்று சேர்த்து ஜெபிக்க வேண்டும் என்று யார் சொன்னது? ஆனால் அன்னை அதை செய்தார்கள். காரணம், தன் மகனுடைய இந்த சீடர்கள் விலகி போய்விடக்கூடாது, பிரிந்து போய்விடக்கூடாது, சிதறடிக்கப்பட்டு விடக்கூடாது. ஆகவே அவர்களை இப்பொழுது அவர்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் அவர்களை ஒருங்கிணைத்து ஜெபிக்கிறவர்களாக, இயேசுனுடைய அந்த அன்பு சீடர்களாக அவர்களை தொடர்ந்து பயணிக்க வைப்பதுதான். ஆகவேதான் அன்னை அவர்களை ஒருங்கிணைத்து அவர்கள் எல்லாரையும் ஒன்று சேர்த்து அன்றைக்கு ஜெபிப்பதை நாம் பார்க்கிறோம். ஜெபிக்கிற அவர்களுக்கு கடவுள் அற்புதமாய் ஆசீராய் அவர்களை தூய ஆவியினால் அபிஷேகம் செய்கிறார். அன்புக்குரியவர்களே, நம் ஆண்டவருடைய இந்த அற்புதமான குணம் அன்னையிடம் விளங்குவதை பார்க்கும்போது நம் அன்னையும் இன்றைக்கும் கூட நமக்கு அப்படிதான் உதவி செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். நீங்க கேட்காம நான் கேட்காம நமக்கு என்ன தேவை என்று தெரிந்து கொண்டு நமக்காக தன்னுடைய மகனிடம் பரிந்து பேசி பெற்று கொடுத்து கொண்டே இருக்கிறார். நீங்கள் ஒவ்வொரு முறையும் அன்னையின் ஆடி வரும்போது கூட சில நேரங்களில் நாம் ஜெபித்து விட்டு போவோம். போகும்போது ஐயையோ இந்த ஒரு கருத்துக்காக நாம் ஜெபிக்காமல் விட்டுட்டோமே அப்படிங்கிற ஒரு சிந்தனை நமக்கு வரும். எவ்வளோ விஷயங்கள் நாம் பேசுவோம், எவ்வளோ நம் பெட்டிஷன்கள் மன்றாட்டுகளை அன்னையினுடைய பாதத்தில் வைப்போம். அப்படியெல்லாம் வைக்கும்போது கூட சில கருத்துக்களை மறந்து போயிடுவோம். போகும்போது தான் நமக்கு ஞாபகம் வரும். ஆனால் நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் கூட இல்லை. உங்களுடைய உள்ளத்தில் என்ன கருத்துக்கள் இருக்கிறது என்பதை அறிந்திருக்கிறவர் அன்னை. நாம் கேட்காமலேயே சொல்லாமலேயே அவருடைய முன்பு நிற்கும் போதே நம்முடைய கண்ணீர் என்ன, கவலை என்ன, வேதனை என்ன என்பதை புரிந்து கொள்ளுகிறவர் அவர். ஒரு தாய்க்கு தன்னுடைய மகனுடைய முகத்தை பார்த்தாலே, மகளுடைய முகத்தை பார்த்தாலே தெரியாதா சோகமா இருக்கிறாளா, சந்தோஷமா இருக்கிறானா? அதே போலதான் நம் அன்னையும் நம்மை புரிந்து கொண்டவர்கள். ஆகவே நமக்காக நம் கேட்காமலேயே நமக்காக எப்பொழுதும் பரிந்து பேசுகிறவர்கள். ஆனால் தான் இன்றைக்கும் அன்னையினுடைய அருட்தலத்தை நோக்கி எல்லா மதத்தினரும் எல்லா வேறுபாடுகளையும் கலந்து கூடி நிற்பதற்கு காரணம் என்ன? நமக்காக ஜெபிக்கிறவராக இருக்கிறார், நமக்காக பரிந்து பேசுகிறவராக இருக்கிறார், நம்முடைய தேவைகளை எடுத்து சொல்லுகிற தாயாக அன்னை இருக்கிறார்கள். இந்த நாளிலும் கூட அதே நம்பிக்கையோடு இன்றைக்கு நாம் அன்னையினுடைய அருட்தலத்திற்கு வந்திருக்கிறோம். நமக்காக நாம் சொல்லாமலேயே கேட்காமலேயே நமக்காக அன்னை இன்றைக்கு சிறப்பாக ஜெபிப்பார்கள். அந்த நம்பிக்கையோடு நம்முடைய தேவைகளை அன்னையினுடைய பாதத்தில் வைப்போம். அதே போல இன்றைக்கு இந்த அற்புதமான குணத்தை ஆண்டவரிடமிருந்து கற்றுக்கொள்ளுகிற நாம், அன்னையிடமிருந்து சிந்தனையாக எடுத்துக்கொள்ளுகிற நாம் நாமும் கூட நம் ஆண்டவரைப் போல அன்னையைப் போல நாமும் பரிவுள்ளவர்களாக, இரக்கமுள்ளவர்களாக, குறிப்பாக தேவையில் இருக்கிறவர்கள், அதாவது ஒரு தேவையை பூர்த்தி செய்து கொள்ள முடியாத அளவிற்கு ஒரு கஷ்டத்தில் இருக்கிறவங்க, கண்ணீரோடு இருக்கிறவர்கள், அவர்களுக்கு நாம் எப்பொழுதும் நம் ஆண்டவரைப் போல அன்னையைப் போல உதவி செய்வதற்கு முன்வர வேண்டும். அவருடைய தேவைகளை உணர்ந்து கொண்டு நாமாகவே முன் வந்து உதவி செய்கிறவர்களாக மாற வேண்டும் என்பதும் இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அழைப்பு. இது நமக்கு ரொம்ப அவசியமாக இருக்கிறது. ஏனெனில் இன்றைக்கு நாம் வாழுகிற இந்த உலகில் நம்ம நிறைய காரியங்கள் நம்மை குறித்து மட்டுமே சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். நம்ம நல்லா இருந்தால் போதும், நம்முடைய விஷயங்களை மட்டும் அதிக கவனம் செலுத்தும் போது என்ன ஆகிறது என்றால் அருகில் இருக்கிற பலரை நாம் மறந்தான் போயிருக்கிறோம். ஏன் நம்முடைய வீட்டில் இருக்கிற நமக்கு உடன் பிறந்தவர்கள் பிறந்தவர்களை கூட நாம் பல நேரங்களில் அவர்களுடைய தேவைகள் என்ன என்பதை கூட மறந்து போயிருக்கிறோம். ஆகவே நமக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழுகிற நமக்கு தான் இந்த பண்பு அவசியமாக இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு அன்னையிடம் கேட்போம், ஆண்டவரிடம் கேட்போம். அவர்களைப் போல நாமும் பரிவுள்ளவர்களாக பிறருடைய தேவைகளை உணர்ந்து உதவி செய்வோம். அப்பொழுது நாம் இந்த அன்பு கடவுளுடைய பரிவுள்ளம் கொண்ட கடவுளுடைய பிள்ளைகள் என்பதை இந்த உலகிற்கு எடுத்துச் சொல்லுவோம். ஆமென்.